கொரோனா தடுப்பூசி குறித்து முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் பரபரப்பு பேட்டி. கொரோனா தடுப்பூசி குறித்து மக்கள் அச்சமடைய தேவையில்லை. புதுக்கோட்டையில் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் பேட்டியளித்தார். அப்போது அவர் பேசுகையில், கொரோனா தடுப்பு மருந்துகள் எல்லாம் இக்கட்டான காலகட்டத்தில் நமக்கு துணை நின்றன என்றும், மேலும் இந்த தடுப்பூசிகள் பத்து லட்சம் பேருக்கு ஒருவருக்கு அரிதாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்றும் கூறியுள்ளார். ஆகவே இப்போது வரும் தகவல்களால் கொரோனா தடுப்பூசி குறித்து பெரிய அளவில் அச்சப்பட தேவையில்லை என்றும், வல்லுநர் குழுவினர் இன்னும் கூடுதலான ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களின் சந்தேகத்தை போக்க வேண்டும் என்றும் கூறினார். மேலும் சென்னையில் அரசு கோடைக்கால வார்டு தொடங்கியிருப்பது வரவேற்கத்தக்கது. அதேபோன்று அனைத்து மாவட்ட மருத்துவக் கல்லூரிகளிலும் சிறப்பு வார்டுகளை திறக்க வேண்டும் என்றும் விரிவாக பேசினார்.
கொரோனா தடுப்பூசி வந்து இஷ்யூவா போயிட்டு இருக்கு. அதை நம்ம எப்படி பார்க்கலாம்? பொதுமக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை?
இல்ல, பொதுவா அது ஒன்றும் பெரிய இஷ்யூ இல்லைங்க. பொதுவா எந்த தடுப்பு மருந்துகளுமே வந்து நீண்ட நெடிய ஆராய்ச்சிக்கு பிறகுதான் வந்து பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு மத்திய அரசு, ஐசிஎம்ஆர் இப்படி பல வல்லுநர்கள் குழுவெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி பல கட்டமா வந்து அதை ப்ரூவன் பண்ணி தான் எந்த தடுப்பு மருந்தையுமே பொதுமக்களுக்கு பயன்படுத்துறாங்க. அது இந்த நேரத்துல நம்ம எதுவும் பேனிக்காவோ பதட்டமாவோ அது ஒரு பெரிய இஷ்யூவாவோ விவாதமாவோ ஆக்க வேண்டிய நிலை அல்ல. அந்த நேரத்துல அந்த தடுப்பு மருந்துகள்லாம் மிக சரியாக அந்த நம்மெல்லாம் உயிருக்கு பயந்த அந்த காலகட்டத்துல துணை நின்றன. பொதுவா வந்து சொல்லுவாங்க, நம்ம வந்து இந்த ஏஇஎஃப்ஐன்னு சொல்லுவோம். அதாவது எந்த தடுப்பு மருந்துகளுக்குமே வந்து adverse effect followed by immunisation சொல்லுவோம். Adverse effect followed by immunisation சொல்லுவோம். ஒன் இன் மில்லியன் சொல்லுவோம். இப்போ சாதாரணமாக நம்ம போலியோ சொட்டு மருந்து போடுறோம் பாருங்களா, அதிலே கூட பத்து லட்சம், ஒன் மில்லியன்றது பத்து லட்சம் குழந்தைகளுக்கு நம்ம போடுகின்ற பொழுது ஒரு குழந்தைக்கு அது அந்த போலியோ அந்த தொற்று ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. அதே மாதிரிதான் இதுல ஒன் இன் மில்லியன் வந்து ரொம்ப ரேரஸ்ட் ரேரா அந்த பிளட்டு உறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற மாதிரி ஒரு விவாதம் ஏற்பட்டிருக்குது லண்டன்ல. அதுக்குண்டான தகவல் சொல்லிக்கிறாங்க. அதனால அது குறித்து இப்ப நம்ம பெரிய அளவுல பதட்டமோ பயமோ அல்லது அது குறித்தான விவாதமோ சொல்ல தேவையில்லை. நம்ம கொஞ்சம் நம்ம கூலா காமா இருக்கலாம். அந்த நேரத்துக்கு அது பயனுள்ளதாக இருந்தது. இன்னும் வல்லுநர்கள் குழு அதை இன்னும் விரிவா வந்து இன்னும் அவங்க இன்னும் முழுமையான அந்த ரிசர்ச், அது இன்னும் அந்த பேக் எஃபெக்ட் என்ன மாதிரியான அட்வர்ஸ் எஃபெக்ட் ஏதாவது வந்திருக்கான்றதை பார்த்து அதை மக்களுக்கு சொன்னா மக்களுக்கும் அது பயனுள்ளதா இருக்குன்ற கருத்தை மட்டும் நான் பதிவு பண்ண விரும்புறேன்.